இது நம்ம இப்போ ஆலம்பூண்டி சிவன் கோயிலுக்கு வந்துட்டோம். கேட்டில் இருக்கிறோம். இதுதான் நம்ம வந்த வழி. அந்த ஈசாங்கோட்டை அந்த பக்கம் ஆலம் அரச மரம் இடத்துல அப்படி வந்து நம்ம உள்ளே நுழைய போகிறோம். புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க இந்த பக்கம். ஸோ முன்னாடி சிமெண்ட் தரை இருக்குது. ஸோ நெல் அடிக்கிறவங்க களம் களம் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. நெல் போட்டு கூச்சி வச்சுக்கிறாங்க. நம்ம உள்ளே போகிறோம். ஓம் நம சிவாய. வந்துட்டோம். வெயில் தான் கால் வைக்கத்தான் சூடாகுது. இதா ஓம் நம சிவாய. இது எங்கே இருக்குது பாரு. பலிபீடம். இடம் நல்லா அப்படி சுற்றி கட்டியிருக்காங்க. மங்களாம்பிகை உடனுறை ஆலகால ஈஸ்வரர் ஆலயமா. நம்ம ஏதாவது சிவன் கோயில் உள்ளே போய் எடுக்கக்கூடாதுன்னு பார்க்குறோம். ஓம் நம சிவாய. இப்போ கீழே இறங்கி போகிறோம். ஓம் நம சிவாய சிவாய. விநாயகர் வச்சுருக்காங்க முன்னாடி. எல்லா கோயிலும் விநாயகர். அந்த பக்கம் பாலமுருகன் இருக்கு, பாலமுருகன் இருக்குது. இங்கே நால்வர் அப்பர் சுந்தரர் மாணிக்க வாசகர் திருமூலர் இங்கே இருக்கிறாங்க. சிவாய. ஸோ தலை விருட்சம் இது வில்வ மரம் இருக்குது. வில்வ மரம் ஆ
நடன காளின்னு உங்கள் அம்மா சொன்னாங்களே.
பெருசாக இருக்கும். இது சின்னதாக இருக்குது. நடனக்காளி மாதிரி தெரில. நடனக்காளி இது. ஆனால் முகம் இவ்வளோ அப்போ இதுவாக இருக்காது, பெரிய கல்லாக இருக்கும் அது. தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி தரிசனம் பண்ணிக்கோங்க. தட்சிணாமூர்த்தி ஓகேவா. அப்புறம் இங்கே வந்து நீலகண்ட ஸ்ரீ நீலகண்ட ஈஸ்வரர் ஆலயம்னு போட்டுருக்குது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நந்தி ஈஸ்வர பெருமாள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்படியே சீனிவாச பெருமாள் ஆலயங்கிறது. பக்கத்தில் கஜலட்சுமி. ஸோ இது ஈஸ்வரர் ஆலயம். பக்கத்தில் அம்மன் ஆலயம் தனியாக இருக்குன்னு நினைக்கிறேன். சீனிவாச ஆலயம் பக்கத்தில் கஜலட்சுமி.
ஏன்டாலும் போகுங்க.
ஆ
போகிறாங்க.
ஸ்ரீ மானசா தேவி. கல் ப புதுசாக இருக்குது பாருமா. நான் இதான் நினைக்கிறேன், அம்மன் இப்படி தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், இதான் நினைக்கிறேன்.
இதே இதுதான் இதுதான் உங்க மம்மி சொன்னாங்க.
ம் இதான் நம்ம சண்டே ஞாயிற்றுக்கிழமை வருவோம் இல்லையா, காளியம்மன் சொல்லிட்டு அந்த அம்மா தான் அது. நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. ஓம் காளி ஓம் காளி. இருபத்தஞ்சி ஒரு அஞ்சு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அம்மா பர்மிஷன் கொடுத்துக்குறாங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. ஆ ஓம் காளி அம்மா ஜெய் காளி. இது வாகனம், சூலாயுதம் பின்னாடி வச்சுருக்காங்க. அது வந்து சிவன் கோயில், அம்மன் கோயில் நினைக்கிறேன். பக்கத்தில் அங்கே அம்மன் நம்ம கும்பிடுவோம் இல்லையா ஞாயிற்றுக்கிழமை வந்து அம்மன் கோயில் இது. அது வந்து காளியம்மன் கோயில். இது சண்டிகேஸ்வரி, சண்டிகேஸ்வரி அம்மன் அது. ஓகே, இப்போ வந்து பெரிய ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பெரிய ஷெ ஷெட்டு மாதிரி பெரிய ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கேயே ஒரு நந்தி இருக்குது. உள்ள நம்பால சிவன் கோயில் இருக்குல்ல, பக்கத்துலேயே வந்து இன்னொரு அம்மன் கோயில் இருக்குது. பேர் வந்து மங்களாம்பிகைன்னு வச்சுருக்காங்க. ஷெட்டு போட்டிருக்காங்க. இதுதான் சிவன் கோயில். இது இருக்குல்ல, இது சிவன் கோயில். இது சிவன் கோயில். இது வந்து துர்கை துர்கை அம்மனை வச்சுருக்காங்க. துர்கை அம்மன், துர்கை அம்மன் மாதாஜி. இது வந்து சண்டிகேஸ்வரர் ஆலயம். சண்டிகேஸ்வரர் ஆலயம். எல்லாம் வந்து அப்படியே உட்காரதுக்கு ஸ்லாப் மாதிரி கட்டி விட்டுருக்காங்க. இது பழைய கல்தூண் இருந்தது இல்லை, கொடிமரம் கல்லால் செஞ்சது, அது அப்படியே வச்சுருக்காங்க. அது மாத்தலை போல். இது ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வச்சுருக்காங்க, பக்த ஆஞ்சநேயர். ஸோ விளக்கு ஏற்றுறதுக்கு நவகிரகங்கள் இருக்குது, அதுக்காக லேம்பை எடுத்து வச்சுருக்காங்க. காலபைரவர் கோயில். ஸோ நவ நவகிரகங்கள் நவகிரகங்கள் கோயில். ஸோ நம்ம ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டோம். இது அம்மன் கோயில் பக்கத்தில் தான், சாரி இது சிவன் கோயில் பக்கத்தில் அம்மன் ஷெட் போட்டு விட்ருவாங்க. இது பழைய இது கொடிமரம், கல்லாலான கொடிமரம், தலை விருட்சம். சுற்றிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிது. உள்ள பக்கத்தில் தான் அந்த பூசாரி தம்பி இருக்கார், சின்ன பையன்தான். வந்து எல்லாம் சுற்றி பார்த்தா சந்தோஷம். ஒரு வாய்ப்பு கிடச்சிது இன்றைக்கி சிவனை பார்க்கறதுக்கு, அம்மா பார்க்கறதுக்கு, முக்கியமாக நம்ம காளியம்மனை பார்க்கறதுக்கு. ஓம் நம சிவாய.